Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கான கிச்சன் டிப்ஸை வீடியோக்கு இடையில சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா மாவு மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கணும். பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. தேவையான அளவு தூள் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரெட் கிரம்ஸ் இருந்தால் சேர்த்துக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான் போட்டிருக்கேன். இது இல்லாமல் கூட பண்ணலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து கையாலேயே இந்த மாதிரி மொத்தமாக தட்டிக்குங்க. இதை மாதிரி ஒரு பாட்டில் மூடி எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். நான் சின்ன சைஸு பாட்டில் மூடி தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணால் பெரிய சைஸ் பாட்டில் மூடி கூட எடுத்துக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு சைடில் உள்ள மாவெல்லாம் எடுத்துடணும். இப்போ இது மாதிரி குச்சி எடுத்துக்கிட்டு ஸ்மைலிக்கு ரெண்டு கன்று போட்டுக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை கடையில் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா பத்தே பத்து பீஸ் வச்சுக்கிட்டு ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் இதை வீட்டிலையே சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு குட்டி ஸ்பூன் எடுத்து வாய் போட்டுக்குங்க. இப்போ எல்லா ஸ்மைலியும் ரெடி பண்ணியாச்சு. இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு ஸ்மைலியாக எண்ணெயில் போட்டுக்குங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கணும்.
இடையில இடையில கிளறி விட்டுக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க, இது வேகிற கேப்பில் கிச்சன் டிப்ஸை பார்த்துடலாம். நெய் உறையாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு கிராம்பை எடுத்து நெய்யில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உறையாமல் லிக்விடாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்மைலி வந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லா ஸ்மைலியும் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடும். எல்லோரும் இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.